அங்கன்வாடி ரிசல்ட் அப்டேட் பற்றின ஒரு வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நமக்கு வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து தெரியும். நேற்று போட்டிருந்த வீடியோவுக்கு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, எங்கள் மாவட்டத்துக்கெலாம் இன்னும் வரல, நீங்கள் எல்லா மாவட்டத்துக்கும் வந்துடுச்சுன்னு சொன்னீங்கன்ட்டு. அதை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் என் சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அங்கன்வாடி ரிசல்ட் வந்து ஓரளவு எல்லாருக்குமே வந்துடுச்சு. சில இடத்துல மட்டும் ஸ்டே வாங்கியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த மாவட்டத்தில் உள்ளவங்க யாராவது கேஸ் வந்து போட்டிருந்தா அதனால வந்து அந்த ரிசல்ட்டை ஜஸ்ட் ஹோல்ட் பண்ணி வச்சுருக்காங்களாம். மற்றபடி இங்கே தூத்துக்குடிக்கு வந்து எல்லா தாலுக்காக்குமே வந்துடுச்சு. அதே மாதிரி கன்னியாகுமரியிலையுமே வந்து ஒரு 2-3 சிஸ்டர் வந்து எனக்கு சொன்னாங்க. அதாவது எங்களுக்கு தெரிஞ்சவங்க, அவங்க வந்து எங்கள் இதுலேயுமே வந்து சில தாலுக்காவுக்கு வந்துடுச்சு, அவங்களும் ஜாப்பில் போய் சேர போகிறாங்க. நாங்கள் எல்லாருக்குமே வந்து இதே மாதிரி ரிசல்ட் வந்து டெய்லி டெய்லி வந்து ஒவ்வொரு தாலுக்கா, ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்க தாலுக்காக்களுக்கும் வந்து ரிசல்ட் வந்து வந்துட்டே தான் இருக்குது. எப்படியும் இந்த செப்டம்பர் மந்த்து ஃபுல் முடிகிறதுக்குள்ளே வந்து நமக்கு கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து ரிசல்ட் வந்துடும். ஸ்டே வாங்கினவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் வந்து லேட்டாக வாய்ப்பு இருக்குது. அதுவும் வந்து இனி ஏதாச்சும் ஆர்டர் வந்துச்சுன்னா அதுவுமே வந்து ரிலீஸ் ஆயிரும். அதனால் கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து ரிசல்ட் வந்துடும். நான் வந்து வந்துட்டுன்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா ஒன் பை ஒன்னாக வந்து அடுத்தது போட ஆரம்பிச்சிருவாங்க, இப்போ வந்திருக்கோம் அப்படிங்கிறதான் எல்லாருக்கும் ஓரளவு வந்திருக்கோன்னே. அதனால் இப்போ தான் வந்து எல்லாருக்கும் வந்துட்டுருக்கு. ஸோ கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. அதே மாதிரி தான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி தான் நமக்கு எப்படி நம்ம செலக்ட் ஆனால் மட்டும்தான் நமக்கு வந்து நம்ம செலக்ட் ஆகிருக்கோங்கிற மாதிரி ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். மற்ற யாருக்குமே வந்து எப்படி செலக்ட் ஆகிட்டோமா இல்லையாங்கிறது தெரியாது. ஸோ இப்போவும் சொல்கிறேன், உங்கள் போஸ்ட்மேன்ட்டையோ இல்லைனா வந்து அந்த ஸ்கூலில் போய் நீங்கள் ஒருக்கா செக் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு வந்து கிளாரிஃபை ஆயிரும். போஸ்ட்மேன்ட்டை வந்து யாருக்காவது கொடுத்துருப்பாங்கல்ல, அதனால் அவங்களுக்கு வந்து தெரிய வாய்ப்பு இருக்குது. இப்படி தான் வந்து நமக்கு அங்கன்வாடி ரிசல்ட் வந்து தெரியும். எப்படியும் அந்த மாதத்துக்குள்ளே வந்துடும். அப்புறம் நிறைய பேர் என்ன கொஸ்டின் கேட்டிருந்தீங்கன்னா, அங்கன்வாடிக்கு வந்து ரிசல்ட் வந்து செலக்ட் ஆனவங்க வந்து காசு கொடுத்து போனவங்களுக்கு போஸ்டிங் போட்டிருக்காங்களா இல்லை ப்ரியாரிட்டி வைஸ் போட்டிருக்காங்களான்னு நிறையா சிஸ்டர்ஸ் வந்து கமெண்டில் கேட்டிருந்தீங்க. எனக்கு எங்கள் ஊரில் வந்து தெரிஞ்சவரை வந்து அவங்க வந்து காசு எதுவும் கொடுக்கல, அவங்களுக்கு வந்து ப்ரியாரிட்டி வைஸ் தான் வந்து போட்டிருக்காங்க. என்ன ப்ரியாரிட்டினா, அவங்க வந்து அதே சொந்த கிராமத்தில் இருக்காங்க, அதே வார்டில் இருக்காங்க, ஸ்கூலுக்கு ஒரு 2 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிறாங்க. அப்புறம் அவங்களுக்கு வந்து ஏஜ் வந்து இப்போது 35. அப்போ இதுக்கப்புறம் வந்து அவங்களால அப்ளை பண்ண முடியாது இந்த அங்கன்வாடி எக்ஸாமுக்கு. இந்த மாதிரி எல்லா க்ரைட்டீரியாவும் பார்த்து தான் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க எந்த வித காசும் கொடுக்கல.
இந்த மாதிரி ப்ரியாரிட்டி வைஸ் தான் வந்து இங்கே செலக்ட் பண்ணியிருக்காங்க, அப்படி தான் வந்து சொல்கிறாங்க. அதனால் காசு கொடுத்தவங்களுக்கெலாம் செலக்ட் பண்ணலை. எங்கள் மாவட்டத்தை பொறுத்தவரை அப்படி தான் இருக்குது எனக்கு தெரிஞ்ச வரை. நம்ம சொன்ன மாதிரி தான் ஆகஸ்ட்டில் வந்து ஃபஸ்ட்லேருந்து 20ஆம் தேதிக்கு மேலே வந்து ரிசல்ட் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ரிசல்ட் வர ஆரம்பிச்சிடுச்சு. இனி வந்து நம்ம மேலே எழுதியிருக்கவங்க ஜூன் ஜூலைன்னு மெதுவாக வந்து ஒன் பை ஒன்னாக இந்த செப்டம்பருக்குள்ளே கண்டிப்பாக எல்லாருக்கும் வந்துடும். இந்த செப்டம்பர் லாஸ்ட்டுக்குள்ளே ஓவராலாக எல்லாருக்குமே வந்து ரிசல்ட் வந்துடும். ஸோ எந்த ஒரு கன்ஃபியூஷனும் வேண்டாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அதே மாதிரி கொஞ்சம் வந்து அப்பப்போ நீங்கள் வந்து கேட்டுக்கிறதும் வந்து நல்லது. உங்கள் ஸ்கூலில் போயோ இல்லைனா வந்து போஸ்ட்மேன்ட்ட கூட நீங்கள் சொல்லி வைக்கலாம். யாருக்காவது இன்கேஸ் இப்படி வர மாதிரி இருந்தால் வந்து சொல்லுங்கள் அப்படின்னு வந்து சொல்லி வைக்கலாம். இதுதான் வந்து உண்மை. நிறைய பேர் வந்து ப்ரூஃப் வேறு ஊருக்கு வந்தது ப்ரூஃப் காட்டுங்க அப்படின்லாம் சொல்கிறீங்க. நமக்கு வந்து தெரிய தான் செய்யும். அவங்க வந்து இப்போ நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் யாராச்சும் வேறு மாவட்டத்துலேருந்து செலக்ட் ஆகிருந்தாங்கன்னா அவங்க வந்து நமக்கு சென்ட் பண்ணால் மட்டும்தான் வந்து நம்ம பண்ண முடியுது. வேறு எந்த வெப்சைட்லேயோ எங்கேயுமே போய் நம்ம செக் பண்ண முடியாது. ஸோ உங்களுக்கு வந்து காட்ட முடியாது. தூத்துக்குடியிலேருந்து ஒரு சிஸ்டர் எனக்கு சென்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால் நான் வந்து உங்களுக்கு அந்த கால் லெட்டரை வந்து போட முடிஞ்சிச்சு. வேறு எல்லாம் வந்து நியூஸ் தான் நமக்கு கிடைக்கிது. எங்கள் மாவட்டத்துக்கு கிடச்சிட்டு, அதாவது அவங்க எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு வேலை கிடைக்கல, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸு இல்லை அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு வந்து கிடச்சிருக்கனால இந்த இடத்துல போஸ்டிங் போட்டாங்க, இங்கே வந்து ரிசல்ட் வந்துட்டு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்கிறாங்க. அதனால தான் வந்து நம்மளால் ப்ரூஃப் எதுவுமே வந்து காட்ட முடியலை.